கும்பராசி நபர்களுக்கு கலியுகம் சேனல்ல ஆகஸ்டுக்கு உண்டான பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கும்பராசி நபர்களை பொறுத்தவரை சுக்கிரன் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துலையும், செவ்வாய் மறைமுகமான ஒரு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அதே சமயம் உங்களுடைய தற்சமய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மறைமுகமாக, நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் சூரியன் ஏழாம் பாவத்தில் ஒரு ஆட்சி பெறக்கூடிய நிலைமை இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் சனி வக்கர அமைப்புகள் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. இதற்கான பலன்கள் சுக்கிரனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் மேக்சிமம் கும்பத்தை பொறுத்தவரை இருக்கிற இடத்துல என்னென்ன நன்மைகள் இருக்கோ அது தீமைகளை குறைத்து நன்மைகளை தரக்கூடிய வகையில். அப்போ அஞ்சில் வருது, அஞ்சில் வரக்கூடிய சுக்கிரன் பாக்கியாதிபதியாக முதன்மையாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்ததாக நான்காம் இடத்ததிபதி பாக்கியாதிபதியாக செயல்படக்கூடிய அமைப்பு என்னன்னா, உங்களுடைய காரியங்கள், தேவைகள், இல்லை ஸ்லோவாக நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள், இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் கிடைக்கக்கூடிய வகையில் அமையும். அடுத்ததாக இதே சுக்கிரன் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது கல்வியை பேஸ் பண்ண ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் காரியம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஸோ எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல கொடுப்பனை இருக்குது. அதற்கு அடுத்த நிலைமையாக ஏதேனும் இந்த நுட்பமான வழிகளில், நூதனமான வழிகளில், இன்னும் சொல்லப்போனால் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான வகையில் சில சம்பாத்திய அமைப்புகளை பெறக்கூடிய சூழ்நிலைகள் கும்பராசி நபர்கள்ட்ட இந்த மாதம் இருக்குது. அதாவது இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நுட்பமான நூதனமான வழிகளில் சம்பாத்தியத்தை பெறக்கூடியது, பணத்தை பெறக்கூடியது அப்படிங்கிறத வச்சுங்க. சில நபர்கள் அந்த கமிஷன் அடிப்படை அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. சுக்கிரன் இந்த மிதுன வீட்டுக்கு வர்றதுனால இந்த மாதிரி பலன்கள் நிறைய இருக்குது. குருவுடன் சேர்க்கை போகிறதுனால நிச்சயமாக பண விஷயத்தில் ஒரு வீக்கான நிலைமை வராது. அது ஒரு பாசிபிலியாக பாசிட்டிவாக தான் இருக்கும். அடுத்த செவ்வாய் இந்த மறைமுகமான சில நன்மைகள் அப்படிங்கிற விஷயத்துலையும் பார்த்துடலாம். அதாவது செவ்வாய் வந்து இந்த ராசிக்கு ஒரு வாழ்வாதாரம், பத்தாம் அதிபதி அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருக்குது இல்லையா? அந்த தன்மையில் மறைமுகமாக நீங்கள் நேரடியாக ஒரு விஷயத்தை போய் சாதிப்பதற்கு பதிலாக அடுத்தவர்கள் சில விஷயத்தை செய்து கொடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கை நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் பிகைண்டில், அதாவது உங்களுக்கு தெரியாத வகையில் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கான பலன்கள் அடுத்த மாதம் கூட த தெரியலாம், அதுக்கு அடுத்த மாதம் கூட வெளில வரலாம். இப்போதைக்கு அதுக்கு மறைமுகமாக அதுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு பட்டு போடாமல் பூசி முழுகின மாதிரி தான் தெரியும். ஸோ இதெல்லாம் கும்பராசிக்கு செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் மறைமுகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன், நல்ல பலன் தான். ஏன்னா கன்னி வீட்டுக்கு போகக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக ஏதேனும் ஒரு விதத்தில் நன்மை கொடுத்தே ஆகணும். இது எப்படின்னாக்கா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணுறீங்கனாக்கா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு குரோத் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்படி குரோத் ஆகுது, எதுக்கு அது எப்படி ஆகுது, இல்லை ஏற்கனவே பண்ணி வச்சதாக இருக்கலாம், இல்லை இப்போதைக்கு செயல்பட போகிறதா இருக்கலாம். ஸோ அது வந்து மறைமுகமாக தானாக டெவலப் ஆகிறது தானே. நீங்கள் உங்களுடைய உழைப்புகள் கம்மியாக இருந்து ஒரு திருப்பம் உழைச்சிருப்பீங்க, அது வந்து குரோத் ஆகிட்டே இருக்கும். அதுக்கான அறுவடை செய்கிற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி தன்மைகளை செவ்வாய் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. அதே சமயம் ஃபீல்டு ஒர்க்கு, கும்பராசி நபர்கள் உங்களுடைய களம் ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய, களத்தில் இறங்கி நேரடியாக உடல் உழைப்பை செலுத்தக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக அவங்க உழைச்சதுக்கான ஒரு அங்கீகார பலன் அப்படிங்கிறது. சில பேர் படிப்பு அதை வச்சு போவாங்க, சில பேர் இருக்கிற பணத்தை வச்சு தொழில் பார்ப்பாங்க. ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டு நேரடியாக அலைச்சல், உடலை வருத்தி வேலை செய்யக்கூடிய லைன்லாம் நிறையா பேர் இருப்பாங்க கும்பராசி நபர்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கான சில அங்கீகார அமைப்புகள், சில தேவைகள் பூர்த்தி ஆகாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் நகரம். கும்பத்தை பொறுத்தவரை சனி வக்கர அமைப்புகள் ஆரம்பித்து போயிட்டு இருக்கு. அதனால என்ன, ரெண்டாம் இடத்துல வக்கர அமைப்புகள் போயிட்டு இருக்குது. அதனால என்ன ஆகுனாக்கா உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உண்மையை பேசுகிறேன், நேர்மையை பேசுகிறேன், உடனே பேசுகிறேன், அப்படி பேசுகிறேன், இப்படி பேசுகிறேன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன், பொதுவாக பேசுகிறேன், சப்போர்ட்டாக பேசுகிறேன், எப்படியுமே ஏதோ ஒரு விதத்தில் பேசி ஏதாச்சும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா சனி வக்கர அமைப்புகள் சரியான முறையில் இல்லை. அதனால் மற்ற விஷயத்தில் குறை வராது. நீங்கள் பேசுகிற விஷயங்கள்னால சில விஷயங்கள் பிரச்சனை மாட்டிக்காத வகையில் தப்பிச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள்.